Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் அபராதம் கட்ட மாட்டேன் என்ற உறுதிமொழி. ஏன்னா ஒரு ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம், சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்கிறது எவ்வளோ கஷ்டம், சேர்த்து வச்சிட்ட பணத்தை முதலீடு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அப்படி இருக்கும் போது கண்ட வண்ட திட்டு வாங்கி தம்ம மான ரோசத்தை விட்டு ஒரு பணத்தை சம்பாரிச்சிட்டு அந்த பணத்தை போய் அபராதமாக கட்டும் போது இருக்கிற முட்டாள்தனம் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. ஃபெனால்ட்டி கட்டுறேன் ஃபெனால்ட்டி கட்டுறேன்னு சொல்லிட்டு fine கட்டுறேன்னு சம்பாரித்த பணத்தை விட்றீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய தவறு, உங்களுடைய அறியாமை. சரிங்க சார், நான் எங்கே எங்கெல்லாம் fine கட்டுறேன், எனக்கு தெரியாமல் எங்கிட்டு fine கட்டுறேன்னா, ஃபெனால்ட்டி fine. என்ன ஃபெனால்ட்டி fine? இஎம்ஐ லோன் வாங்குகிறோம், இத்தனாந்தேதி நீங்கள் பணம் கட்டணும், இத்தனாந்தேதி பணம் கட்டலைன்னா எவ்வளோ? முன்னாடியாச்சும் கம்மி, இப்போ ஒரு ஆயிரரூவா நீங்கள் பணம் கட்டணும் மாதம் மாதம் இஎம்ஐ. சும்மா நீங்கள் இருந்திருப்பீங்க. வசந்தனுக்கு போகும்போது சார் இந்த எது நம்ம வீட்டுக்கே தேவையில்லை, என்ன தேவையில்லை, ஹீட்ரு தேவையில்லை, வெயில் காலத்து குளிர்காலம் மூணு மாதம்தான், அப்போ ஒரு அடுப்பில் தண்ணியை காய வச்சுட்டு போயிடலாம், ஹீட்ரு வாங்கிக்கோங்க சார், பத்தாயிரரூவா தான் மாதம், நீங்கள் ஆயிரரூவா போகணும்னு இஎம்ஐ பஜாஜில் போட்டு வந்துடுவீங்க. பஜாஜ்காரனை பற்றி சொல்ல தேவையே இல்லை. ஆயிரரூவா பணம் ஒன்றாந்தேதி கட்டணும், இல்லை அஞ்சாந்தேதி கட்டணும்னா அஞ்சாந்தேதி அக்கௌண்ட்டில் பணம் போடுறதை மறந்துடுவீங்க. ஆயிரரூவாய்க்கு ஆயிரத்தி நூறுரூவா fine போட்டு உங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி நூறுரூவா வாங்கிடுவான். அதான் பெனால்ட்டி ஃபீஸ், லேட் ஃபீஸ். இதுவே ஓவர் லிமிட் ஃபீஸ் தான் கிரெடிட் கார்டு வாங்கியிருப்பீங்க, இத்தனாந்தேதி நல்லா எடுத்து செலவு பண்ணிவிட்டு இத்தனாந்தேதிக்குள்ளே இவ்வளோ பணம் இருக்கணும். இல்லை பணம் இல்லாட்டி இப்போ ஐம்பதாயிரம் தான் கடன் வாங்கியிருக்கணும், நீங்கள் ஓவராக கடன் வாங்கியிருப்பீங்க, இது ஓவர் லிமிட் ஃபீஸு. அடுத்து டிரான்சாக்ஷன் சார்ஜு வந்து இப்போ இப்போ சொல்லப்போனால் அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அடுத்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றினா பணம் கம்மி. இதுவே வேறு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மாற்றினீங்கன்னா சார்ஜ். இப்போ கனரா பேங்க்கில் ஒரு ஐம்பது பத்தாயிரம் போடுறீங்கன்னா பதிமூணு ரூபா பிடிக்கிறான், ஒரு லட்ச ரூபா போடுறீங்கன்னா இருபது ரூபா பிடிக்கிறாங்க. அப்போ என்ன சார் பண்ணலான்னா கூகுள் பே, கையில் பணமாக கொடுக்குறது, அந்த மாதிரி இதை பார்த்துக்கலாம். அப்புறம் ஷிப்பிங் சார்ஜு. இப்போ ஒரு சொல்ல போனால் இப்போ ஜொமேட்டோ ஸ்விக்கி இருக்குது, நம்ம கடையில் போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தால் சாப்பாடுக்கு காய்ச்சும் இஷ்டம், உடம்புக்கும் கொஞ்சம் நடந்து போயிட்டு வந்தால் உடல் பயிற்சிக்கு ஆரோக்கியமான விஷயம். இதை ஜொமேட்டோவில் போட்டோம்னா புரோட்டா ஐம்பது ரூபா, ஷிப்பிங் சார்ஜ் இருபத்தஞ்சி ரூபா சும்மா கொடுத்துக்கிட்டு இருப்போம். அது மாதிரி நம்ம எவ்வளோ இப்போ ஹெல்மெட் போட்டு போகலாம், இல்லை ஹெல்மெட் போட்டு முன்னாடிலாம் ஹெல்மெட் போட்டால் போடலாட்டி பிடிச்சாங்க. இப்போ ஹெல்மெட் போட்டாலும் இன்சூரன்ஸ் எங்கன்னு கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் வருஷத்துக்கே ஆயிரம் ரூபா தான், ஆனால் இன்சூரன்ஸில் நம்ம ரெண்டாயிரரூவா fine கட்டுவோம். இந்த மாதிரி நம்ம சம்பாரித்த பணத்தை எங்கெங்கெல்லாம் நம்ம லூஸ் பண்ணுறோம்னு சொல்லி பார்க்குறது ரொம்ப முக்கியம். இப்போ நான் அபராதம் கட்ட மாட்டேன், penalty, fine, late fees, over limit fees, transaction charge, shipping charge, surcharge என்று கட்ட வேண்டிய தொகைக்கு மேல் ஒரு பைசா கூட கட்ட மாட்டேன் என உறுதிமொழி இருந்தால் நிறையா பணம் சேமிக்கலாம்.
Current bill, credit card bill, E M I bill கடைசி நாள் வரை காத்திருக்காமல் கெடு முடிவதற்குள் பில்லை கட்ட வேண்டும். இப்போ கரண்ட் பில்லு நம்ம கிராமத்துலேருந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ மாதம் பாஞ்சாந்தேதிக்குள்ளே கட்டணும். பதினாறாந்தேதி கட்டலாட்டி என்ன, பாஞ்சாந்தேதி கட்டலாட்டி என்ன ஆகும்? பதினாறாந்தேதி காலைல வந்து ஃபியூஸை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ நூறுரூவா கட்ட வேண்டிய இடத்துல இரநூறுவா கட்டி ஃபியூஸை வாங்கிட்டு வந்து திரும்ப மாட்டிவிட்னா அந்த ஆளுக்கு ஃபியூஸ் போடுறவருக்கு லஞ்சம் கொடுக்கணும். இதெல்லாம் தேவையா? அதே மாதிரி தான் கிரெடிட் கார்டு, இஎம்ஐ. அனைத்து வங்கிகளிலும் நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் வசதி உள்ளது. அவற்றை பயன்படுத்தி மாதம் மாதம் கட்ட வேண்டிய தொகையை சரியாக கட்டிவிட்டால் அபராதம் கட்ட தேவையில்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒருத்தவர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஐம்பது ரூபா கடன் வாங்கியிருக்காரு. Sorry, credit card bill use பண்ணியிருந்திருக்காரு. எல்லா பில்லும் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது ரூபா மட்டும் அவருக்கு வந்து ஒரு amount இருந்திருக்கு. அதை பார்க்காம அவர் விட்டுட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷம் கழித்து நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா பணம் கட்டணும்னு வீட்டுக்கு ஒரு லெட்ரு வந்திருக்கு. பார்த்துட்டு அழிஞ்சு போயிட்டார். நான் வாங்கினது ஐம்பது ரூபா, இருபத்தஞ்சி வருஷத்தில் ஃபைனுக்கு ஃபைனு, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு வட்டிக்கு போட்டு ஐம்பது லட்ச ரூபா கட்டணும்னு இந்தியாவில் வீட்டுக்கு வந்திருக்கு. அதனால் கிரெடிட் கார்டு வச்சுருக்கிறது நல்லது தான், ஆனால் அதோட நூறு மடங்கு ஆபத்து. பொண்டாட்டி மாதிரி கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லாட்டி அது உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துரும். இதுதான் அபராதம். அபராதத்தை கட்டாமல் சம்பாரித்த பணத்தை கரெக்டாக பண்ணுங்கள். அதான் நான் சொல்லியிருப்பேன், பணம் சம்பாரிச்சுட்டு இந்த பணம் எங்கே போகுதுன்னு நீங்கள் தெரியாமல் இருக்கக்கூடாது. நான் சம்பாரித்த பணம் இங்கே தான் போகணுன்னு சொல்கிறது தான் ஒரு வெற்றி. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.